அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கவிஞாயிறு நிகழ்ச்சியில் கவிதாயினி அமிழ்தினி சுரேஷ் அவர்கள் யூமா வாசுகி என்ற புனைப்பெயரில் எழுதும் கவிஞர் தி மாரிமுத்து அவர்களின் கவிதைகளை வழங்க வருகிறார். கேட்டு மகிழுங்கள், கேட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சி. இன்றைய கவிஞர் கவிஞர் யூமா வாசுகி அவர்கள். பெண்ணொருத்தி. அத்தனை பேர் ரயிலுக்கு காத்திருக்கையில் என்னை மட்டும் பிரியம் வைத்து ஒரு காக்கை தலை தட்டி சென்றதும் கேன்டீனில் கொஞ்சம் தண்ணீர் வாங்கி சனிக்கடிய தலையில் தெளித்து போவென பரிவாக சொன்னாள் பெண்ணொருத்தி. பொழிகிற பெருமழையில் பொழிகிற பெருமழையில் என் உப்ப மூட்டை கரைகிறது சிறிது சிறிதாய். அமைத்த தடுப்புகளையெல்லாம் தகர்க்கும் நீர்ப்பெருக்கம். கேட்டவருக்கு கொடுத்திருக்கலாம் கடந்த கோடையிலேயே. வகுப்பறையில் வகுப்பறையில் வாயை திறக்காதே என்று எரிகின்ற கண்கள் முன்னால் எப்படியோ கொண்டு வந்து உட்கார வைத்து அம்மா போனதும் மனதின் சமையலறையில் பதுங்கி நடந்து வாசலில் அலைந்து, அதோ திருட்டு பூனை அம்மா விறகு எடுக்க போன சமயம் பார்த்து மீன் திருட வருகிறது, கன்றுக்குட்டி வேலியில் பாய்கிறது, சீத்தாப்பழ மரத்தின் இலையிடர் பசுமையில் பச்சிளங்குருவி கூக்குரலிடுகிறது. என் சன்னல்கள் என் சன்னல்களை திறந்தேன். உன் முகம் கலைந்து பல்லாயிரம் ஈசல்களாக பறக்கிறது. வெளிச்ச ஈர்ப்பிற்கு சன்னல்களுள் நுழைபவை என் ஓவியத்தாளின் வண்ண ஈரத்தில் படிந்து புரள்கின்றன. அவற்றை தூரிகை முனையால் அகற்றுகின்றேன், விரலால் தடவி அப்புறப்படுத்துகின்றேன், காற்றூதி துரத்துகின்றேன். இடையாறாத காகிதத்தில் ஈசல்கள் ஊர்கின்றன. நான் வரைய உத்தேசித்தது என்னை மீறுகிறது. ஈசல்களும் நானும் சேர்ந்து வரைகின்ற ஓவியம் எவ்விதம் பூர்த்தியாகும் என்று தெரியவில்லை. எப்படியானாலும் நான் சன்னல்களை மூட மாட்டேன். மதுக்கடையில் உருளும் கோலி குண்டுகள். குடிப்பவர்களுக்கு குற்றேவல் புரிந்து அலை கழிந்த சிறுவன் நிறைந்த போதையில் வெளியேறும் ஒருவனிடம் இறைஞ்சிய சில்லறை கை நழுவி விழுகிறது தரையில். எடுக்க குனிகையிலோ நிகழ்கிறது ஒரு அற்புதம். அவன் சட்டை பையில் இருந்து தவறி கலீரென்று சிதறிய கோலி குண்டுகள் அத்தனை பேரையும் சட்டென்று இணைத்துக் கொண்டு நெடுக ஓடுகின்ற அவை கடந்த காலங்களில் மிதந்து பார்த்திருப்பவர்களின் பால்யத்தில் தட்டி நின்றன. தயங்கி திகைத்த சிறுவனை கருணை கூர்ந்து ஒருவன் தன் அருகே கிடந்ததை எடுத்து கொடுத்தான். போதை மிகைந்த அன்புடன் மற்றொருவனும் அவ்வாறே செய்தான். தாழாத குற்ற உணர்வில் நெகிழ்ந்த கரங்கள் பல ஆசிகளென கோலி குண்டுகளை பொறுக்கி சேர்த்தன அவனிடம். நன்றி, வணக்கம்.